மனமே உயர் துதிக்க கம்பீரன் வந்திட எதிரியை மடிக்க துணிந்தாரன். வீரோடும் இந்த கையாவிட வீரன், வீரோடும் இந்த கையாவிட வீரன், சமருக்கு ஒய்யாரன் ஜகமே புகழ் தழைக்கும் வீரர் வழி வழி கழிக்க சிங்கார செந்தமிழ் உலகிலே நிகரில்லா வீரன். வீரர் வழி வழி கழிக்க சிங்கார செந்தமிழ் உலகிலே நிகரில்லா வீரன். வாரோர் போன்ற பண்புள்ள வீரன், வாரோர் போன்ற பண்புள்ள வீரன், சமருக்கு நாவிட வீரன், ஜகமே புகழ் தழைக்கும். பத்து தலை இருபது கரம் கொண்டு இந்த தென் இலங்கையிலே ராவணேஸ்வரன் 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 வரவழைத்து இந்த தென்னிலங்கையை எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடும் ஆட்சி செய்து வருகின்றேன். அப்படி இருக்க அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய மந்திரி மகோதர கடவுளே, நான் யாருங்க?
மன்னா மக்கள் போட்ட தலைவா காவலன் வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க. அனுதினம் எனக்கு முன்னதாக வர வேண்டிய இன்றைய கால தாமதம்.
ஆமாங்க, எங்க கேக்குற எங்க வீட்டுல பெரிய போராட்டமா போச்சுங்க. எந்த நேரம் ஆட்சிக்குன்னு புடிச்சுக்கின்னு காட்சிக்குன்னு இதே போராட்டம் தான்.
அது என்னடா அடிச்சுக்கிடு புடிச்சுக்கிடு கடிச்சுக்கிடு?
இந்த வலு இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, வலு இல்லாதவங்க புடிச்சுன்னு கடிக்கிறாங்க.
ஏய் அடடா,
ஆ அடிச்சது என் அண்ணன் பொண்டாட்டிய, புடிச்சு கடிச்சது என் பொண்டாட்டி.
ஏய் ஏண்டா ஏன் உன் முன்னாடி கடிச்சா?
இந்த குழாய்க்கு தண்ணி பிடிக்க தண்ணிக்கு போயிருக்கிறாங்க.
ஏய்
எங்க அண்ணன் பொண்டாட்டி என்ன சொன்னாலும் தெரியல, என் பொண்டாட்டி சார் ரெண்டு பேரும் சண்டை நடந்து போச்சு.
ஏய் ஏய்
சண்டை நடக்கும் போது என் அண்ணன் பொண்டாட்டி எட்டி என் பொண்டாட்டி அடிச்சுட்டான்.
ஏய் முடிய முடியாது.
என் பொண்டாட்டி அடிக்க முடியாது, அதனால எட்டி பிடிச்சி கையை பிடிச்சி காய்ச்சிட்டான்.
அடா அடா.
அதோட நேரம் வீட்டுக்கு வந்தாங்க.
ஏய் வேற என்ன செய்ய?
வீட்டுக்கு வந்து சும்மா இருப்பாங்களா? உடனே எங்க அண்ணன் பொண்டாட்டி என்ன பண்ணா, அவ சாமான எடுத்துன்னு அவங்க வீட்டுக்கு தண்ணி கொடுத்துன்னு போட்டான்.
ஏய் ஏய் சாமான
எங்க இந்த கல்யாணத்துக்கு எடுத்து சீர் வரிசை இந்த அண்டா அண்டா குண்டா லொட்டு லோசுக்கு இதெல்லாம்.
சீர் வரிசை. டேய் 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 இரு. அண்டா குண்டா சரி, அது என்ன லொட்டு லோசுக்கு
இந்த அண்டா குண்டான உள்ள இருந்து வெளியே கொண்டாந்து வச்சா லொட்டு, வெளியே இருந்து உள்ள கொண்டு வச்சா லோசுக்கு.
லொட்டு. டேய் நீ இங்க இருக்க வேண்டிய வழியே கிடையாதுடா.
அதனால தான் மேலே போலாம் தான் பார்த்தா ஆண்டவன் இங்க இந்த ஊர்ல கொண்டாந்து விட்டான்.
சரி பிறகு ஏய்
அவங்க போயிட்டாங்க. உடனே என் பொண்டாட்டி என்ன பண்ணா, முன்ன வந்தோடனே வீட்டுக்கு போய் சேர்த்து ஊரை விட்டு போயிட்டால நம்ம யாருக்குன்னு சொல்லிட்டு இவன் சாமான் எடுத்து நீ தண்ணி கொடுத்துட்டு போட்டான்.
என்ன செய்யா? ஏய் ஏய்
ரெண்டு பேரும் அவங்க ஒரு தெரு நாங்க ஒரு தெரு போய் சேர்த்துட்டுங்க.
தனித்தனியா போயிட்டீங்க.
ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆச்சு.
ம்
என் பொண்டாட்டி சாப்பாடு போடுறீ பசி எடுத்துன்னு கூப்பிட்ட பாவம் தான்.
பாவம்தான்.
ஆனா அருகட்ட கம்மியாச்சு புத்தி இருக்குதா?
ஏய் யார? ஏய் ஏய் யார்
நீ வயிற்றுக்கு சொல்றேன்.
அப்படின்னு என்ன என்ன கேக்குறான்.
ஏய்
ஏண்டி இது மாதிரி கேட்க கேட்டா, நீ மாடு சாப்பாடு போடுற சாப்பிட்டுனே இருக்கிற, உங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து இருக்குது, ஒன்னக்காரன் தனி கொடுத்தன போய் சேர்த்துட்டான், நம்ம தனி கொடுத்தன வந்துட்டோம், அந்த சொத்து போய் பங்கிட்டு போடா கம்யூனிட்டி.
ஏய் இருக்குது, ஏய் வந்துட்டோம். ஏய் யார்
என்ன கேக்குறா என் பொண்டாட்டி,
கை பாவனி எப்படி வருது? இந்த பக்கம்.
என்ன கேட்டா என் பொண்டாட்டி.
ஏய்
உடனே அப்பதான் வந்து பரவாயில்ல அப்பா சம்பாதிச்ச சொத்து இருக்குதே அதை பங்கலான்னு சொல்லிட்டு என்ன சேர்த்து வச்சுட்டு போனாரு.
ஏய் ம்
போகும்போது ஒண்ணு அதிகம் சேர்க்கல, ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம்,
என்ன சேர்த்து வச்சாரு? வேற ஏய் ஏய் ஒரு புளிய மரம், ஒரு பசுமாடு, ஒரு ஏக்கர் நிலம்.
ஒரு ஏக்கர் நிலம் இதுதான் இருக்குது.
ஏய்
ஏற்கனவே எனக்கு எங்க அண்ணனுக்கு ஆகாது.
ஆகாது.
சரி என்ன பண்றது தெரியாம எப்படி இருந்தாலும் சண்டை வரப்போகுது, இது எப்படி பண்ண நேரா தலைவர் அண்ட போனேன்.
ஏய் சண்டை வரப்போகுது. ஏய்
சார் ஐயா ஐயா எங்க அண்ணன் நான் தனித்தனி தனி கொடுத்துன்னு போட்டோம், எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து இருக்குது, அது ரெண்டா பிரிச்சு கொடுத்துரு அப்படின்னு கேட்டேன்.
ஏய் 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 தலைவர் என்ன?
தலைவர் சொன்னாரு, பிரிச்சு கொடுத்துட்றோம்பா, ஏற்கனவே குடும்பத்துல மூத்தனா பிறகுன்னா கஷ்டத்தை அனுபவிப்பான், பின்னாடி போனதுல பிரச்சனை அதுக்கு உண்டாக்கும், இருந்தாலும் காலம் போற போக்கு காலத்தின் கோலம் என்ன பண்ணுது, சொத்தை ரெண்டா பங்கிட்டுறேன் அப்படின்ட்டாரு.
ம் ஏய் ஏய் ம் ஏய் பிறகு ம்
ரெண்டா பங்கு இருந்தாலும் உங்க அப்பா என்ன சம்பாதிச்சு வச்சுட்டு போனாரு அப்படின்னு கேட்டாப்ல.
அடே ஏய்
எங்க நான் சொன்னேன், ஐயா ஐயா ஒன்னும் அதிகம் இல்லை, ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம்னு சொன்னேன்.
அதுவும் கிடையாது. நிலம்.
யோசனை பண்ணி பார்த்தார்.
ஏ
நான் முன்ன சொன்ன மாதிரி ரெண்டா பங்குட்டுன்னு சொல்லிட்டு ஒன்னும் முன்ன பிறந்தவன் இல்லையா, அதனால ஒன்னனுக்கு மேல் பாகம் உனக்கு கீழ் பாகம் போங்கடான்ட்டார்.
ஏ ஆமா, கீழ் பாகம் சரியா போச்சு.
போச்சு.
ஏ
ஒரு மாசம் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சுங்க.
ஏ
என்னடா இது அப்பா சம்பாதிச்ச சொத்து அப்படி அப்படியே கிடக்குது, மரமா கிடக்குது, மண்ணா கிடக்குது, மாடா கிடக்குது, எப்படி ஒன்று சொல்லிட்டு வீட்டுக்கா வந்து பக்கத்துல இருந்து வந்து பார்த்தா வீட்டு பின்னாடி சல சல சலன்னு சத்தம் கேக்குது.
ஏ ஏ சல சல சலன்னு.
என்னடான்னு பார்த்தா எங்க அண்ணன் புளியா மரத்துல ஏறி புளியா மாடு உடிக்குன்னு இருக்கிறான்.
ஏ ஏண்டா?
ஆ மேல் பாகம் வந்தாச்சா உடிக்கு இருக்கிறான்.
ஏ ஏ அடே டே டே ஏ ஏ
பார்த்து எனக்கு கோபம் வந்து நேரா போனேன், வீட்டுக்கு போனேன், கோழி எடுத்தாங்க, கீழே இருக்கிற பழத்தெல்லாம் கோழியில வாரி போட்டு வீட்டுக்கு போட்டேன்.
வீட்டுக்கு போயிட்டேன். பிறகு என்னாச்சு?
என்னாச்சு உடனே கோபம் வந்துடுது.
ஏய்
ஏன்னா மேல் பாகம் எங்க அண்ணனுக்கு, கீழ் பாகம் எனக்கு, அதனால கீழே எடுத்து எனக்கு தானே,
ஆமா, உனக்கு அது மரத்துல இருக்கிற வரைக்கும் கொண்டனுக்கு அது கீழே விழுந்தா டேய் ஏ
எங்க அண்ணனுக்கு கீழே வந்த எனக்கு தானே. நான் மானு வாரின்னு வந்துட்டேன். அப்படியே பிச்சுக்கா பிச்சுக்கா பிச்சுக்கான்னு பாக்குறேன்.
யாரு உங்க அண்ணன்? ஏ
அப்புறம் ஒரே இது ஒரு பசுமாடு இருந்ததா, அந்த பசுமாடு அம்மா கண்ணு போட்டு பால் கறக்கிறான் பொழுது இது தகவல் தெரியாது.
ஏ ஏய்
பக்கத்து வீட்டு பொம்பளோட பாவியே மாடு கண்ணு போட்டு ஒன்னும் பால் கறந்து குடிச்சுக்கிறான். போய் பாடுறாப்படா. போய் பார்த்தா ஒரு பக்கம் கண்ணுக்குட்டி, ஒரு பக்கம் பசு மாடு, ஒரு பக்கம் வைக்கிற போட்டு கே கேன் போட்டு கிடக்குது.
ஏய்
நேரம் சாயந்தரம் ஆறு மணிக்கு போனேன், கண்ணுக்குட்டி அவுத்து விட்டேன், கேனை எடுத்து போனேன், மொத்த பாலை கறந்து வீட்டுக்கு
ஏய் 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 ஏண்டா மொத்த பாலை நீ எடுத்துட்டு அப்புறம் கொண்ட?
வந்து என்ன என்னங்க தலைவர் என்ன திருப்பி சொன்னாரு, மேல் பாகம் ஒண்ணுன்னு கீழ் பாகம் சொன்னாரு.
அடடே ஆமா, கீழேதான்
மடி எங்க தொங்குது, பால் பால் கறக்கும் போது பால் எங்க போகுது, கீழே போகுதுன்னு எடுத்துட்டு வந்துட்டேன்.
கீழே தான் போகும். ஆமாடா ஆமாடா.
மூணாவது ஒரு ஏக்கர் நிலம், அந்த ஒரு ஏக்கர் நிலம் சும்மா இருக்கக்கூடாதா?
நிலம். ஏ
ஒரு ஏக்கர் நிலத்தை ஓட்டி கலக்கா போட்டான்.
கலகா.
ஆ கொத்து செடி மூணு மாசம் ஆகி போச்சு.
ஏ ஆய் போச்சு.
பார்த்தா ஒவ்வொரு செடியில அப்படி கொத்து கொத்தா காப்பிடிக்கா அறுப்படிக்கா இருக்குது.
ஏ
பார்த்தா பொண்டாட்டி கொண்டாடி பாய்வன் தம்பி பொல்லாதவன் எல்லாத்தையும் பங்கு கொடுக்காத மொத்தம் வாரி முடுறான்.
ஏ வாரி போடுறா.
அவனுக்கு தெரியாம ஆளை வச்சு பிடிங்கி பறிச்சு முடான்னு சொல்லிட்டு வந்துட்டான்.
ஏ
நான் ஓட்டுக்கேன்னு சும்மா இருப்பேனா?
எப்படி
சாயந்தரம் ஏழு மணி என் மொண்டாட்டிக்கிட்டு மொனா மொத்தம் செடி போடுங்கன்னா காயை பறிச்சு கோல்டு போட்டு செடி அங்கேயே போட்டு வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
ஆ சும்மா என்ன பண்ணுது?
சரி, உங்க அண்ணன் சும்மா இருந்தா என்ன காரணம்?
ஏன் காரணம் என்ன தெரியுமா? என்ன காரணம்? மேல் பாகம் அவனுக்குங்க, கீழ் பாகம் எனக்கு எப்படி?
அவனுக்கு
மண்ணுக்கு மேலே எடுத்து அவனுக்கு சொந்தம், மண்ணு கீழே இருக்கிற.
அடடே உனக்கு தான்டா சொந்தம்.
ஆ பார்த்தான் அப்பா சம்பாரிச்ச சொத்தை அனுபவிக்க முடியலன்னு சொல்லிட்டு நேரா தலைவர் அனுப்ப, ஐயா ஐயா நீங்க சப்போர்ட் பண்ணி சொன்னீங்க, பங்கை பிரிச்சுங்க, எதையுமே அனுபவிக்க முடியல, தீர்ப்பை மாற்றி சொல்லு அப்படின்ட்டான்.
ஏ ஏ
தலைவர் சொன்னார், நான் சொன்ன மாதிரி சின்னவன் பொல்லாதம் பண்ணிட்டான் மச்சான், அதனால தீர்ப்பை மாத்திரன்னு சொல்லிட்டு என்ன சொன்னாரு, இனிமே மேல் பாகம் ஒன்னு விட்டேன், கீழ்பாகம் உனக்கு விட்டேன், அதனால இனிமே ஒன்னனுக்கு கீழ்பாகம் உனக்கு மேல் பாகம் போங்கடான்ட்டான்.
உனக்கு மேல் பாகம், ஏ ஏ
எங்க அண்ணனுக்கு மேல் பாகம், எனக்கு மேல் பாகம், எனக்கு கீழ்பாகம் மாத்தி சொல்லிட்டார்.
உங்க அண்ணனுக்கு கீழ் பாகம். ஏ
நான் மாண்டு வந்துட்டேங்க, கெட்டு நோத்து கிடக்கிறமே, அப்பா சம்பாரிச்ச சொத்தை அனுபவிக்க முடியாது, அந்த கம்யூனிட்டி புத்தி இருக்க தேவையில்ல.
ஏ
அந்த ஒரு ஏக்கர் ஓட்டு கெவுரு நட்டான்.
ஊரு டேய் எல்லாம் உனக்கு சாதகமா தானே இருக்கு.
மூணு மாசம் ஆச்சு குள்ள கவுரு அப்படியே முத்தி போய் செண்டு செண்டு செண்டா இருந்தது.
ஏ ஏ
பார்த்தேன் நேராக கோழி எடுத்து போனா அறுவை எடுத்து போனா கதிர் மொத்த எடுத்து கோழி போட்டு தட்டை எடுத்து மாட்டி போடணும்.
ஏடா சும்மா வருதாவா
தலைவர் சொன்னார், கம்யூனிட்டி மக்களா இனிமே தீர்ப்படுத்தி என் வீட்டுக்கு வந்தா அடி வந்து ஓடி போங்கன்ட்டார். நீங்க வந்து பாருங்க, என் வீட்டு தீர்ப்புக்கு கீழ்ப்பாக்கம் தான் போங்க.
உன் வீட்டுக்கு? டேய் ஏன்டா நேரம் நான் கட்டுக்கதையில கொட்டி அழைக்கிறாய். ஏய் அது பாக்கட்டும், எங்க இன்னொரு வேங்க
அவன் எங்க போனான்னு தெரியல.
கூப்பிடாடா. ஒரு சுறுசுறுப்பு பாத்தியா?
ஐயா
ஏய் எங்க எங்கடா அரசவைக்கு சுறுசுறுப்பு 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 இருக்குதா? சுறுசுறுப்பு சுறுசுறுப்பு இருக்குதா?
நான் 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 தான் ஒரு வாரமா அரண்மனையில வேலை செஞ்சுங்கிறேன். இவன் என்ன வேலை செஞ்சா நீ மட்டும் கேட்க மாட்டேன், என்ன ஆச்சுங்கிறீங்களே. எனக்கே ஏற்கனவே ஓத்து வலி.
ஏய் வயிற்று வலிடா.
உன்னை கூப்பிட்டாங்களா நீ பதில் சொல்லு. என்ன இருக்கிற ஓத்தா என் பேச வச்சு அடி பல்லு ஓட்டிக்கோ.
சரிம்மா பாருங்க, நீங்க இருக்கும்போது ஏய் மிச்சாண்டே வானா ஓத்தா சொல்லாத, எனக்கு எனக்கு டென்ஷன் உண்டாவும். எவ்வளவு மிதியது மிதியடி மேல மிதியடி
மீதி
ஏய்
வச்சு பேசுற
என்னடா மீதி அது?
குடிக்கிறா மரியாதை, அடே உம்மா குடிக்கிறா மரியாதை.
யாரு
ஏடா டேய் பேசும் போதே
ஒம்மான்ற ஏய் யாரு ஓட்ட ஓட்ட சொல்றா?
ஐயோ ஐயோ, பாப்பா கழிட்டானே, பாப்பா கழிட்டானே.
டேய் என்னடா பாப்பா கழிக்கிட்டமே?
இல்லைங்க, நான் சும்மா இருக்கிறேன். அவங்க உம்மா சொல்றேன், ஓட்டா சொல்றேன். ஏய் எனக்கு யாரு
கண்ணு கண்ணு. ஏய் என்ன மறுபடியும் அடிப்பா? ஒக்களை போட்டு மேய்ச்சி சென மாடு மாதிரி மேய்க்க மேய்ப்பேன்.
யாரா?
டேய் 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 என்னடா
டேய்
என்ன?
ஆயிரம் இருந்தாலும் வயசுல பெரிய வேண்டாமா?
என்னது அவன் ஏன் மூத்துறங்க?
ஏய் மூ மூத்திரமா?
ஆமா,
சீ எம்மூத்திரம்.
ஏமாத்த பையன் காமுஞ்சாச்சு.
ஏ
பந்தமா உன் வேலையை பார்த்துருவோம்னா உன் சமத்து என்ன?
டேய் டேய்
ஏய் இவரு வாங்காத போக மாட்டேன் மிச்சா. எனக்கு ஏற்கனவே ஆட்டோ டொக்கு கம்முடா.
ஏய் ஆட்டோ டோக்கு ஆட்டோ டாக்குடா.
ம் அடா என்ன காமுஞ்சாச்சு? என்ன என்ன வந்து என்னடா கீன்னு கீச்சேங்க?
ஏய், நான் கிழிக்கிறேன் கிழிக்கல, மொத்தம் முன்னியாவிட கேட்டான்.
டேய் அவங்ககிட்ட வச்சுக்காத, வேணாம்.
டேய் அது டேய் அதுதான்டா உன்னை ஆண்டவன் இந்த கதியில வச்சுக்கிறான்.
வாங்கி கொடுத்துட்டு வாங்கி கட்டிக்காத.
என்ன கேட்டது வச்சான்?
யார?
உன்னை என்ன மாதிரி நீ ஒரு அழகா இருந்துட்டா கீழே நிக்க மாட்டேன்.
ஐயோ நீ அழகு.
இல்லைங்க
ஐயா ஐயா
அப்பா, திருமயிலூர்லயே ஒரு மன்மத குஞ்சு.
ஐயோ
ஐயா நீங்க ஆமாங்க, நீங்க ஆமாங்க. இல்ல அவன் சொல்றான் காமன் நீ
ஏய், அதெல்லாம் போகட்டும். உனக்கு என்ன நேரம்?
நீ எப்ப கேட்க போறீங்கன்னா பஞ்சாயத்து பண்றானா? பஞ்சாயத்துனா என்னன்னே தெரியாதுங்க இவனுக்கு. இவனுக்கு
என்ன கேட்டாரு? ஏய் ஏய் ஏய், இரு மொத்தம் என்ன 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 கேட்டாரு?
உனக்கு என்னடா நேரம்?
மொத்தம் ஒண்ணு என்ன கேட்டாரு?
ஏய்
என்ன எஜமா என்ன கேட்டாரு? என்ன நேரம்னு கேட்டாரு.
வரத்துக்கு என்னடா டைம்னு கேட்டாரு என்ன.
அதுக்கு என்ன இருக்கிற?
அது இல்லைங்க,
ஏ
ஏய்
நான் எங்க ஊர்லயே பெரிய நாட்டாம்காரன்.
உம்மால ஓட்ட தக்காளி.
ஏய் யாரா எஜமாங்கிறான்னு மரியாதை கொடுத்துனுங்கிறேன்.
சரி எனக்கு.
அவனை தடு
டேய்
இல்லைங்க, என்னை பார்த்து ஓட்ட தக்காளி வந்து தக்காளின்றான்.
நீ சொல்ற நீ.
மாட்டாங்க.
ஏய்
அவன் நான் எங்க ஊர்ல ஒரு பஞ்சாயத்துனா கூட என்னதான் கூப்பிடுவாங்க.
உன்ன உன்ன
ஏன்னா நான் கரெக்டா புடிச்சுக்கின்னு பேசுவேன்.
ஏய் எத நாயத்தை.
ஆயிட்டேன். ம் இப்ப நீங்க என்ன தெரியும் பஞ்சாயத்தை பத்தி தெரியுமா இவனுக்கு?
ஏய்
ஏய் ஏய் ஏய், அடங்கம்மா கோண காட்சிக்கு போறதவன.
அவனுக்கு தெரியாத
பாருங்க, நீ இருக்கும்போது அவன்
சரி ஏதோ தெரியாது சொல்லிட்டா. விட்றா விட்றா.